உங்களுக்கோ அல்லது உங்களை சேர்ந்தவங்களுக்கோ யாரோ மருந்து வச்சுட்டாங்க, இல்ல செய்வினை வச்சுட்டாங்கன்ற சந்தேகம் இருக்கா? அப்போ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை இருந்து blood test, scan, x-ray, endoscopy இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி எதுலேயுமே அதுக்கான காரணம் தெரியாம இருந்தாலோ, அல்லது ரொம்ப நாளா மருந்து சாப்பிட்டு நோய் குணமாகலைனாலோ உடம்புல தாவர நச்சு, அதாவது பிளான்ட் டாக்ஸின் இருக்குன்னு சந்தேகப்படலாம். உடம்புல தாவர நச்சு இருக்கிறத தான் மருந்து இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு செய்வினை, இடுமருந்து, கைவிஷம்னு நிறைய பேர் இருக்கு. இயற்கை தாவரங்கள்ல மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் இருக்கிறத போலவே விஷத்தன்மை கொண்ட மூலிகைகளும் நிறைய இருக்கு. அதே போல நிறைய மூலிகைகள் அளவு அதிகமா போனா விஷமா மாறிடும். ஆமணக்கு விதையில இருக்கிற ரைசின், குன்றிமணியில இருக்கக்கூடிய ஆப்ரின், வெண்கடுகுல இருக்கக்கூடிய தாலியம், அரளியில இருக்கக்கூடிய ஒலியாண்டர், ஊமத்தையில அட்ரோபின், இந்த மாதிரி நிறைய தாவர விஷங்கள் மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடியதா இருக்குது. மருந்து வச்சிருக்கிறதா சொல்றவங்க உடம்புல இந்த மாதிரி விஷங்கள் தங்கி இருந்துச்சுன்னா அது ரத்தத்துல கலந்து தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு பாதிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பொதுவா செய்வினைன்னு சொல்லப்படுற தாவர விஷங்கள் சாப்பிட்ட உடனேயே பாதிப்பை தராது. அது ஜீரணமாகி ரத்தத்துல கலக்கணும். அதுக்கு 6ல இருந்து 48 மணி நேரம் எடுக்கும். ரத்தத்துல கலந்தா கூட உடனடியா பாதிப்பை காட்டாது. ஒரு வாரம் கூட ஆகலாம். இந்த மாதிரி மருந்து எல்லாமே ஸ்லோ பாய்சன் ரகம் தான். அக்யூட் ஃபுட் பாய்சன்ன்ற பிரிவுல வரக்கூடியது. இதனால அது சாப்பிட்ட சில நாட்கள்லயே ஜீரண அமிலங்களை பாதிக்கும் என்பதால் உணவு ஜீரணமாகாமல் இருப்பது, வயிற்றில் பொறுமல் ஏற்படுறது, ரொம்ப நாட்களா ப்ளோட்டிங்கு, மேல் வயிறு பாரமா இருக்கிறது, வயிற்றுல குத்தல் இருக்கிறது, நீண்ட நாட்களா குணமாகாமல் இருக்கிற அசிடிட்டி, வயிற்றுப்புண், இதெல்லாம் இந்த தாவர நச்சுக்களுடைய ஆரம்ப அறிகுறிகள். ரொம்ப முக்கியமா என்ன மருந்து சாப்பிட்டாலும் இதெல்லாம் சரியாகாது. அதே போல இரண்டாம் நிலை அறிகுறியா சொல்றது வியர்வையில புகை நாற்றம் இருக்கும், அல்லது அழுகிய பழவாடை இருக்கும், சிறுநீர்ல அதிக வீச்சம் இருக்கும், நாக்குல வெடிப்புகள் ஏற்படுறது, நாக்கு காஞ்சு போறது, அடிக்கடி உடம்புல கட்டிகள் ஏற்படுறது, உடல்ல அரிப்பு குத்தல் ஏற்படுறது, இதெல்லாம் இரண்டாம் நிலை அறிகுறிகள். இது ரொம்ப நாளா இருந்தா உடல்ல மூலிகை விஷம் இருக்குதான்னு சோதிச்சு பார்த்துக்கிறது நல்லது. மெடிக்கல் ஹெர்பலிசம்னு சொல்லக்கூடிய மூலிகை மருத்துவத்துல ஹெர்பல் டாக்ஸிகாலஜி, அதாவது தாவர நஞ்சியல்ன்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. இதுல இந்த மாதிரி செய்வினை, இடுமருந்து பாதிப்பை கண்டுபிடிக்க தனியா சோதனை இருக்கு. யாருக்காச்சும் உடம்புல மருந்து இருக்குமோன்னு சந்தேகம் இருந்தா எச்சில் ரத்தத்தை சோதனை செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த சோதனையில யார் கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியாது. ஆனா என்ன கொடுத்தாங்க, எப்ப கொடுத்தாங்க, என்னென்ன பாதிப்பை ஏற்படுத்தும், என்ன விஷம் உடம்புல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உடல் பிரச்சனைகள் இருக்கும். சாதாரணமா வயிற்று பிரச்சனையில ஆரம்பிச்சு பெரிய பெரிய மனநோய் வரைக்கும் மூலிகை விஷங்களால ஏற்படுத்த முடியும். சமீப காலமா காரணமே இல்லாம கிட்னி பாதிப்பு, தீவிர தோல் நோய்கள், கேஸ்ட்ரைசிஸ், கல்லீரல் பாதிப்பு இதெல்லாம் ஏற்பட மூலிகை விஷயங்கள் மிக முக்கிய காரணமா இருக்கு. இனி தொடர் இந்த தொடர்ல இனி தொடர்ந்து வரப்போற வீடியோக்கள்ல என்னென்ன மூலிகைகளை கொடுப்பாங்க, செய்வினை, வசியம், இடுமருந்துன்ற பேர்ல என்னென்ன பாதிப்புகளை எந்தெந்த மூலிகைகள் ஏற்படுத்தும்னு தொடர்ந்து பார்க்கலாம். நீங்களும் தொடர்ந்து பாருங்க.